Samaniyarukku வணக்கம். வணக்கம் Desigan சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சங்கர், நல்லா இருக்கேன், பிரமாதமா இருக்கேன்.
இன்னைக்கு பெரிய மாநாடு நடந்திருக்கு சேலத்துல. எல்லாரும் கூட்டணி கட்சியோ BJP ஒரு கூட்டணி அமைச்சாச்சு. எல்லா கூட்டணி தலைவர்களும் வந்து சேர்ந்துட்டாங்க. இப்ப முழுமை அடைஞ்சிருச்சா?
ஆமாம், கூட்டணி முழுமை அடைஞ்சிருச்சுன்னு தான் நினைக்கிறேன். இன்னுமே மிச்சம் இருக்கிறது தேமுதிக தான். தேமுதிக எந்த பக்கம் போகிறாங்கங்கிறத நாளை நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை இன்னைக்கு நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணுறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
தொகுதிகள் பங்கீடு எப்படி இருக்க போகுது? யார் யாருக்கு எந்த தொகுதி? ஏன்னா இப்ப வந்து திமுக பக்கத்துல இருந்து ஒரு தொகுதி பங்கீடு முடிஞ்சாச்சு, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதி அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அதே மாதிரி என்னது கம்யூனிஸ்ட் எந்த தொகுதிகளை அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அதே மாதிரி காங்கிரஸ் எந்த தொகுதியை அனௌன்ஸ் பண்ணியாச்சு. திமுக எந்த தொகுதி நிற்கும் போது எல்லாத்தையும் முடிவு பண்ணியாச்சு.
ம்
இப்போ ஏன் ஒன்று BJP இன்னைக்கு பண்ணுவாங்களா, நாளைக்கு பண்ணி முடிச்சிருவாங்களா?
நான்
BJP வெர்சஸ் காங்கிரஸ் இருக்க போதா, இல்லாட்டி BJP வெர்சஸ் திமுக இருக்க போதா, எப்படி ஒரு அமைக்க போறாங்க?
அது காம்பினேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது கோயம்புத்தூர்லலாம் கம்யூனிஸ்ட் கொடுக்குறாங்களா இல்லை DMK கொடுக்குறாங்களான்னு தெரியல. அநேகமாக கம்யூனிஸ்ட் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை கொடுத்தாச்சு.
கம்யூனிஸ்ட் அப்போ கம்யூனிஸ்ட் வர்சஸ் BJP ன்னு அங்கே வரும்.
ஆமா,
சில இடங்கள்ல காங்கிரஸ் வர்சஸ் BJP இருக்கும். கன்னியாகுமரி காங்கிரஸ் வர்சஸ் BJP இருக்கும். திருநெல்வேலி காங்கிரஸ் வர்சஸ் BJP இருக்கும். இது பாண்டிச்சேரி காங்கிரஸ் வர்சஸ் BJP இருக்கும்.
இப்போ முதல்ல ஒரு காங்கிரஸோட ஒரு பத்து தொகுதிகள் அனௌன்ஸ் பண்ணியாச்சு பாண்டிச்சேரி. அதை படிங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன், என்னென்ன தொகுதிகள்?
காங்கிரஸோட பத்து தொகுதி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
அதை ஒண்ணுன்னா பார்த்து நம்ம வந்து காங்கிரஸோட BJP பண்ண போறாங்களா, இல்லாட்டி வேற தொகுதியோட வேற ஒரு கூட்டணி கட்சி கொடுக்க போறாங்களா அப்படின்றத பார்ப்போம்.
பாண்டிச்சேரி, கன்னியா, ஆமாம் அப்படிங்கிறத பார்ப்போம். பாண்டிச்சேரியை தனியாக விட்டுடுவோம். அது பாண்டிச்சேரி காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க, அங்கே BJP தான் ஃபைட் பண்ணி ஆகணும். அவர் இவர் சொல்லிட்டார், ரங்கசாமி சொல்லிட்டார், இந்த தடவை BJP தான் லோக்சபா எலெக்ஷன் ஃபைட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டார். அங்கே க பாண்டிச்சேரியை தனியாக ஒதுக்கிடுவோம். கன்னியாகுமரி கன்னியாகுமரி BJP தான் ஃபைட் பண்ணுவாங்க. விருதுநகர் எனக்கு தெரிஞ்சு BJP தான் ஃபைட் பண்ணுவாங்க. சிவகங்கை எனக்கு தெரிஞ்சு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரனுக்கு தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு,
யார் யாரு சார் கன்னியாகுமரி? இப்ப நம்ம ஒரு கேண்டிடேட் பண்ணுவோம். கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு யாரு இவர் இருக்காரு, இந்த பக்கம் வசந்த் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இந்த பக்கத்துல யார் இருப்பாங்க?
அவர் தான் பண்ணுவார்.
நம்ம BJP பக்கத்துல யார் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு கேண்டிடேட்டாக இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே,
விஜயதரணி புதுசாக அந்த பகுதியிலிருந்து கட்சியில சேர்ந்திருக்காங்க. ஆனால் கன்னியாகுமரியில லோக்சபா சீட்டு தர அளவுக்கு இன்னும் அவங்க கட்சிக்குள்ள இன்வால்வ் ஆயிருப்பாங்களா? இல்லை லோக்சபா சீட்டு வந்து ஹானஸ்டாக சொல்லணும்னா கன்னியாகுமரியில் இருக்கிற பிரைமரி BJP யோட vote base Hindu Nadar vote base. அவங்க ஹிந்து நாடார் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க இல்லை. பொன் ராதாகிருஷ்ணன் அங்கே ஜெயிச்ச பொன் ராதாகிருஷ்ணன் ஆகட்டும், எம்ஆர் காந்தி ஆகட்டும், அவங்க எல்லாமே ஹிந்து நாடார்கள். ஸோ அவர்கள் மாதிரி பொன் ராதாகிருஷ்ணன் மாதிரி ஒரு கேண்டிடேட் தர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். விஜயதரணி புதுசாக வந்திருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, பார்ட்டி தான் அதை டிசைட் பண்ணணும். பட் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் விருதுநகர், விருதுநகருக்கு நமக்கு மாறி மாறி இன்ஃபர்மேஷன் வருது. அங்கே வந்து சரத்குமாரோ ராதிகா சரத்குமாரோ போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. அதே மாதிரி விருதுநகரை பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபசர் ராமஸ்ரீனிவாசன் அவர் போட்டியிடக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் விருதுநகர். அங்கே அது வந்து காங்கிரஸ் வர்சஸ் BJP தான். சிவகங்கை சிவகங்கை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் அவர்கள் சார்பில் ஒரு வேட்பாளர் நிற்பார்னு நினைக்கிறேன்.
ஓகே, எய்த்தாவில் ஒரு முக்கியமான வேட்பாளர் நிற்கிறாரே, பல வாட்டி ஜெயிச்சவர் தோத்தவர் ஜெயிச்சவர் தோத்தவர், சிதம்பரம் அவரோட பையன் அவர் நிற்க போறாரு.
அவர் காலங்காலமாக அங்கே தான் நிற்கிறார்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிச்சாரு, ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினாலுல தோத்தாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்சிட்டாரு. இப்ப என்ன நடக்க போகுது இப்ப அங்க?
ரெண்டாயிரத்தி பதினாலில் எல்லாரும் தோக்கும்போது அவருக்கு காங்கிரஸில் எல்லாரோடையும் சேர்ந்து அவருக்கும் டெபாசிட்டே போச்சு.
ஆமா.
ஆனால் அங்கே ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் அவர் வச்சுட்டு இருக்கார் கார்த்தி சிதம்பரம். ஸோ அதை பேஸ் பண்ணி நிற்கிறார். ஆனால் இந்த தடவை சிவகங்கை டிடிவி தினகரன் அங்கே சேர்ந்து நிற்கிறதுனால ஒரு டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சிவகங்கை.
ம்.
அடுத்து வந்து கிருஷ்ணகிரி வட மாவட்டங்களில் ஒரு தொகுதி. அநேகமாக அது பாமகவுக்கு போகலாம்னு நான் நினைக்கிறேன். பாமகவுக்கு போகக்கூடிய வாய்ப்பு தான் உண்டு. திருவள்ளூரும் பாமகவுக்கு போகக்கூடிய வாய்ப்பு தான் உண்டு. கரூர் கரூர் இந்த தடவை காங்கிரஸ் வர்சஸ் BJP யாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்ப இந்த வாட்டி கரூர் வந்து யார் நிக்க போறாங்க நம்ம சைட்ல இருந்து?
கரூரில் இந்த தடவை BJP
எந்த பக்கம் ஜோதிமணி தெரிஞ்சு தெரிஞ்சு போச்சு. இப்ப லாஸ்ட் டைம் அவங்க நின்னாங்க, இந்த வாட்டி அவங்க தான் நிக்க போறாங்கன்னு தெரியுது. நம்ம சைட்ல இருந்து யார் நிப்பாங்கன்னு?
இல்லை BJP சைட்லேருந்து யார் நிற்பாங்கன்னு எனக்கு கேண்டிடேட் பற்றி ஷூராக சொல்ல முடியல கரூரில். ஏன்னா அதில் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் வருது. ஸோ அந்த கேண்டிடேட்டை பற்றி பேசுறதுக்கு நான் இப்போ தயாராக இல்லை, வரட்டும், BJP தான் நிற்பாங்க.
ஆனா BJP தான் நிக்க போறாங்க.
இது வந்து அண்ணாமலையினுடைய ஒரு ஃபேவரட் கேண்டிடேட்னு சொல்லலாம். அப்படி ஒருத்தர் தான் நிற்பார் அந்த இடத்துல நான் நினைக்கிறேன் கரூரில். திருநெல்வேலி திருநெல்வேலி இந்த தடவை காங்கிரஸ் வர்சஸ் BJP யாக தான் இருக்க போகிறது. மயிலாடுதுறை அடுத்த தொகுதி, அது வந்து காங்கிரஸும் தமிழ் மாநில காங்கிரஸும் நிற்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஜி கே வாசன் அவர்களுடைய கட்சி. அந்த இடத்துல தஞ்சாவூர் அந்த டெல்டா பெல்ட் பெல்ட்டில் ஜி கே வாசனுக்கு ஒரு ஓட் ஷேர் உண்டு. ஸோ இப்போ கூட்டணி கட்சிகள்லாம் சேரும்போது டிடிவி தினகரன் இருக்கார்.
அதோட சேர்த்து டி டிடி டிடி தினகரன் அவர்களும் சேர்ந்தாலும் பெரிய ஒரு ஓட்டு இருக்கு.
ஆமாம், முக்குலத்தோர் வாக்குகள் கொஞ்சம் அங்கே இருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் இருக்கார் கூட. அங்கே பாஜகவுக்கே மயிலாடுதுறையில் ஓரளவு வாக்கு சதவிகிதம் இருக்குன்னு தான் நான் கேள்விப்படுறேன்.
இந்த எண்மண் எண் மக்கள் போயிட்டு வந்ததுலேருந்து கொஞ்சம் பூஸ்டப் ஆயிருக்கலாம்.
ஆமாம், கடலூர் அடுத்த தொகுதி, அது பாமக தான் நிற்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, எப்பயும் போல அவங்க அந்த ஏரியா
அது காங்கிரஸ் வர்சஸ் பாமக. ஸோ இப்போ இதை எடுத்துட்டோம்னா கன்னியாகுமரி காங்கிரஸ் BJP யாக இருக்கும், Virudhunagar Congress versus B J P, Sivaganga Congress versus B J P, Krishnagiri Congress versus PMK, Tiruvallur Congress versus PMK, Karur Congress versus B J P, Tirunelveli Congress versus B J P, Mayiladuthurai Congress versus Tamil மாநில காங்கிரஸ், கடலூர் காங்கிரஸ் வர்சஸ் பாமக.
Tirunelveli
இப்படிதான் காங்கிரஸ் போட்டியிடுற சீட்டுகள்ல நிலவரம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஒரு ஐந்து சீட்டுகள் வந்து நேருக்கு நேர் மோத போறாங்க.
நேருக்கு நேர் காங்கிரஸ் வர்சஸ் BJP.
BJP யும் காங்கிரஸும் ஒரு ஐந்து சீட்டுகள், பத்துல வந்து ஒரு ஐந்து சீட்டுகள் நேருக்கு நேர் வந்து மோத போறாங்க.
ஆமா,
அதுல தெரிஞ்சிடும் எப்படி இருக்க போகுது காங்கிரஸ் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம்.
Tamilnadu ஐ பொறுத்தவரைக்கும் இந்தியா ஃபுல்லாக தெரியும் நமக்கு காங்கிரஸ் ஜெயித்தா அப்படின்னா யார் ஜெயிப்பாங்க நமக்கு இந்தியா ஃபுல்லாக தெரியும். இந்த வாட்டி Tamilnadu ல அது நடக்குமா அப்படின்றத நம்ம இருபத்தி நாலுல பார்க்கணும்.
ஆமாம், Tamilnadu ட்டில் அது நடக்குமான்னா ஒரு சில தொகுதிகளில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தெரியறது. அது கேண்டிடேட்ஸும் இம்பார்ட்டன்ட். கேண்டிடேட் செலெக்ஷன் எப்படி இருக்குது, அந்த கேண்டிடேட்டை சுற்றி எப்படி பிரச்சாரங்கள் நடக்கிறதுங்கிறது தான் இம்பார்ட்டன்ட் Tamilnadu டை பொறுத்த வரைக்கும்.
ஓகே ஓகே
ஒரு சில தொகுதிகள் இப்போ நான் சொன்ன தொகுதிகள்லேயே BJP க்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பட் கேண்டிடேட் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ பண்ணுறாங்க, இன்னைக்கு பண்ணுறாங்களா நாளைக்கு பண்ணுறாங்களா? அநேகமாக நாளைக்குள்ளே பண்ணணும்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டியத் நாமினேஷன் நினைக்கிறேன்.
ஆமாம்
டுவெண்ட்டியத்துக்குள்ளே பண்ணணும். அவங்க கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கிளியராகவே இன்னொரு தடவை நம்ம பேசிடலாம், சொல்லிடலாம் எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்குது யார்.
ஓகே. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்டார் தொகுதி பார்த்தீங்கன்னா திருச்சி. அங்கே வந்து ஒரு பம்பரம் நிற்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியாச்சு.
ஆமாம், மதிமுக நிற்க போகிறாங்க.
துரை வைகோ அவர் நிற்க போறாரு.
வைகோ அவர்களுடைய சன்
அதுக்கு மகன், அதுக்கு எதிர்த்தாப்புல யார் நிற்க போறா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. பாஜகல நிற்க போறாங்களா, இல்லாட்டி டிடிவி தினகரன் அவர்கள் நிற்க போறாங்களா?
டிடிவி தினகரன் நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். டிடிவி தினகரன் நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அங்கே பாஜக நிற்கிறாங்களா, என்ன டிசைட் பண்ணுறாங்க, தொகுதி பங்கீடு இல்லைன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு டிடிவி தினகரன் மூணு தொகுதி கேட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். தேனி, திருச்சி, சிவகங்கை. சிவகங்கையும் தேனியும் கன்ஃபார்மாக அவர் தான் நிற்பார். திருச்சி அவங்க டிசைட் பண்ணிப்பாங்க அவங்களுக்குள்ள. டிடிவி தினகரன் ஒருவேளை நின்னா சாருபாலா தொண்டைமான் அவர்கள் கேண்டிடேட்டா இருக்க வாய்ப்பு.
திருச்சி வந்து ஒரு பெரிய டஃப் ஃபைட்டா இருக்கும். ஆனா நேரு வந்து இப்ப வந்து அவர் பையனை இந்த பக்கம் நிக்க வைக்கிறாரு, பெரம்பலூர்ல நிக்க வைக்க போறாரு.
பெரம்பலூர்ல நிற்க வைக்கிறார்.
அப்ப திருச்சியில அவர் கான்சன்ட்ரேட் பண்ணுவாரா, இல்லாட்டி பெரம்பலூர்ல கான்சன்ட்ரேட் பண்ணுவாரா அதிகமா?
சார், திருச்சியில நேரு கான்சென்ட்ரேட் பண்ணாலும் பண்ணலைனாலும் திருச்சியில party structure strong sir. D M K D M K க்கு party structure strong தாங்க.
ஏன்னா அங்க இன்னொரு அன்பில் மகேஷ் ஒருத்தர் இருக்கு, அவருக்கு அவருக்கு தான் எப்பயுமே ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும்.
அதனால
அதனாலதான் அதை விட்டுட்டு திருச்சியை விட்டுட்டு பெரம்பலூர்ல நிக்க வைக்கிறாரா அவர் பையனையே?
இல்லை, அங்க அங்க இருக்கிற மூணு பெரும் தலைவர்களுக்குள்ளேயும் பிரச்சனை இருந்துன்னு தான் இருக்கும். திமுகல மூணு பெரும் தலைவர்கள் அங்க இருக்காங்க திமுகல, மூணு பேருக்குள்ளேயும் பிரச்சனை இருந்துன்னு தான் இருக்கும். ஆனாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அங்க கேடர் பேஸும் பார்ட்டி பேஸும் அங்க ஸ்ட்ராங் தான் திமுக.
அடுத்த முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா அண்ணா
ஆனா சாருபாலா தொண்டைமானாலும் அங்க நல்ல ஃபைட் தர முடியும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே அடுத்த முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா அண்ணாமலை இந்த தேர்தலில் நிப்பாரா அப்படின்ட்டு ஒரு கேள்வி வந்து ரொம்ப நாளா போயிட்டே இருக்கு. நாளைக்கு அது விடை கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு அண்ணாமலை
நாளைக்கு விடை கிடைச்சுதான் ஆகணும். ஏன்னா கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணா அதுல சொல்லி தான் ஆகணும்.
ம்
அண்ணாமலை நிக்கிறது நிக்காத பத்தி நம்ம பல தடவை பேசியிருக்கோம். இப்போ இந்த இன்னைக்கு பாமகவும் இந்த பக்கம் வந்துட்டாங்க.
ஆமா
பாமக சீட் எவ்வளோ சீட்டுன்னு சொல்லிட்டாங்க. என்ன சீட்டுங்கிறது ஓரளவு ஒரு இண்டிகேஷன் நம்ம தந்தோம். பட் பாமக இந்த இந்த பக்கம் வந்ததுனால வட மாவட்டங்கள்லையும் அதிமுக பின்னால மூணாவது இடம் போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். வட மாவட்டங்கள்ல ஒரு சில இடத்துல அவங்களுக்கு ஓட்டு இருக்கு. திருவள்ளூர் அந்த மாதிரி இடங்கள்ல அவங்களுக்கு ஓட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. மற்றபடி வட மாவட்டங்கள்ல பாஜக பாமக அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆச்சுன்னா வட மாவட்டங்களையும் மூணாவது இடம் அதிமுக போகத்தான் வாய்ப்பு. கொங்கு மண்டலத்துல ஒருவேளை கொங்கு மண்டலத்துல ஏதாவது ஒரு தொகுதியில தான் வந்து அண்ணாமலை போட்டியிடுவார். ஒருவேளை அவர் கண்டெஸ்ட் பண்றதா இருந்தா வெஸ்டர்ன் பெல்ட்ல தான் கண்டெஸ்ட் பண்ணுவார். வெஸ்டர்ன் பெல்ட்லையும் அதிமுகவுக்கு பயங்கர பின்னடைவு இருக்கும் வாக்கு சதவிகித அடிப்படையில். ஒட்டுமொத்தமா எல்லா தொகுதியிலையும் மூணாவது இடம் போயிடுவாங்கன்னு நான் சொல்றதுக்கு தயாரா இல்லை. மேற்கு மண்டலத்துல அவங்களும் ஒரு வலிமையான கட்சி தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அண்ணாமலை அங்க கண்டெஸ்ட் பண்ணார்னா அதோட எஃபெக்ட் அந்த வெஸ்டர்ன் பெல்ட் ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். நாளைக்கு தெரியும் அவர் கண்டெஸ்ட் பண்றாரா பண்ணலையா, மேலிடம் என்ன முடிவெடுத்திருக்கு.
நான் ஆமா. ஆ ஆனா எ எல்லா எல்லாரும் அதுதான் யோசிக்கிறாங்க. அண்ணாமலை வந்து அ கோவை மண்டல பகுதியில் நின்னா, அந்த மண்டலம் வந்து மொத்தமா BJP பக்கம் போயிடுமா? அது பெரிய ஒரு காம்படிஷன் இருக்கு. ஏன்னா எ- எடப்பாடி அவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள பெரிய காம்படிஷனு
பயங்கர டஃப் ஃபைட்டா இருக்கும், பயங்கர டஃப் ஃபைட்டா இருக்கும், பயங்கர டஃப் ஃபைட்டா இருக்கும். இதுக்கு முன்னாடியே நான் ஒரு தடவை பேசியிருந்தேன், அண்ணாமலை அவர்கள் மேல எடப்பாடி அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனையே அதே மேற்கு மண்டலத்திலேருந்து வந்த தலைவர், தன்னுடைய சமூகத்திலேருந்தே வந்த தலைவர், ஒரு யங் அண்ட் எனர்ஜெட்டிக் லீடர். அதாவது ஒரு உரையில ரெண்டு வாழ் இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவரும் மேற்கு மண்டலத்திலேருந்து வந்தவர் எடப்பாடி அவர்களும், அவரும் அதே சமுதாயத்திலேருந்து வந்தவர், ஒரே சமுதாயம் ஒரே மண்டலம். ஆனா இவர் யங் அண்ட் எனர்ஜெட்டிக்கு பீப்புள் கேச்சரா இருக்கார். மக்கள் கூடுறாங்க இவர் பேசுறதுக்கு பேசுறதை கேட்கறதுக்கு செய்யறதுக்கு. அதுதான் எடப்பாடி அவர்களுக்கு பெரிய ப்ராப்ளமாவே இருந்தது. அதனால அந்த அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரோ எந்த கன் கான்ஸ்டிடுவன்சியும் தெரியல, மேற்கு மண்டலத்துல எந்த இடத்துல நின்னாலும் அந்த வெஸ்டர்ன் பெல்ட்ல இருக்கிற சீட்ஸ் நல்ல டஃப் ஃபைட்டா பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா அமையும்.
ஆமா. இருபத்தி நாலுல அதிமுக இருக்கா இல்லையா அப்படின்றத பாத்துடலாமா? அப்ப அந்த அளவுக்கு போகுமா?
அந்த அளவுக்கு கட்சியே காணாம போயிடும்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஓட்டு இருந்துன்னு தான் இருக்கும். நிஜ BJP க்கு ரெண்டாவது இடம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுதான் இப்ப BJP இந்த எலெக்ஷன்ல ஹானஸ்டா ட்ரை பண்றாங்க, அதுதான் ட்ரையும் பண்ணணும். ரெண்டாவது பெரிய கட்சி Tamilnadu ல நாங்க தான். இந்த கூட்டணியும் நல்லா அமைஞ்சிருக்கு. இப்போ கூட்டணி அமைஞ்சதுக்கும் கூட்டணி அமைஞ்சதும் அதுக்கு அவர் பக்கம் கூட்டணி கட்சிகள் யாரும் பெருசா போகல. இவர் எடப்பாடி அவர்கள் பக்கம்
அதுதான் கேட்கணும். அந்த கேள்வி தான் கேட்கணும்னு நினைச்சேன். அதிமுக இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் தப்பு தவறு பண்ணிட்டாங்களா? BJP வந்து வெளியில அனுப்பிச்சு
ரொம்ப ரொம்ப பெரிய தவறு பண்ணிட்டாங்க. BJP யை விட்டு வெளில அவங்களே வெளியில போனாங்க, BJP யை வெளியில அவங்க அனுப்பல, இவங்க வெளியில வரேன்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டாங்க அதிமுக. எடப்பாடி அவர்கள் போட்ட கணக்கு என்ன அப்படின்னா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் வெளியில வந்துட்டார். அவர் என்ன நினைச்சாருன்னா, பல ஒப்பீனியன் போல என்ன சொல்லிச்சுன்னா, ராஜஸ்தான்ல BJP ஜெயிக்கும், மற்ற இடத்துலலாம் ரொம்ப மோசமா தோக்கும் அப்படிங்கிற ஒப்பீனியன் போல் தான் வந்தது. அப்ப எடப்பாடி அவர்கள் என்ன நினைச்சாருன்னா, சரி இப்ப நம்ம இங்க வெளியில வந்துட்டோம்னா அந்த எலெக்ஷன்லாம் தோத்ததுக்கு அப்புறம் BJP அவங்களே வந்து சரண்டர் ஆயிடுவாங்க, ஒரு ரெண்டு மூணு சீட்டு வாங்கிட்டு நம்மளோட அலையன்ஸ் நின்றுடுவாங்க, நம்ம நம்ம ஓட் பர்சன்டேஜ் அதிகமாக்கி நம்ம தான் வந்து ரெண்டாவது பெரிய தலைவர் Tamilnadu ல அப்படின்னு ப்ரூவ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சார். அவர் நினைச்சது நடக்கலை. எலெக்ஷன்ல பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணாங்க மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்ல. மத்திய பிரதேஷ்லாம் இது வரைக்கும் அப்படி ஒரு வெற்றி பாஜக பெற்றதே இல்லை, அப்படி ஒரு வெற்றி பெற்றது. சத்தீஸ்கர்ல எங்கேயோ பின்னாடியில இருந்து முன்னாடி வந்து அந் அதாவது சத்தீஸ்கர் வந்து ஒரு எப்படி வந்து ஒரு எலெக்ஷனை ஜெயிக்கணுங்கிறதுக்கு ஒரு ரோல் மாடலாவே வச்சுக்கலாம், அப்படி ஒரு பிரமாதமா அந்த சத்தீஸ்கர் எலெக்ஷனை ஜெயிச்சாங்க. ஸோ இதை எடப்பாடி அவர்கள் எதிர்பார்க்கல இதை எடப்பாடி அவர்கள் எதிர்பார்க்கல. அவர் வந்து என்ன நினைச்சிட்டாரு, அவங்க மூணு மூணுல எல்லாம் மேக்சிமம் தோத்துருவாங்க, தோத்து மேபி இதுல வேணா ராஜஸ்தான்ல வேணா ஜெயிப்பாங்க, பாக்கி ரெண்டும் தோத்துருவாங்க, தெலுங்கானா எப்படி இருந்தாலும் தோத்துருவாங்க, தெலுங்கானாலேயும் அவருக்கு பெரிய ஓட் ஷேர் வராது, வராததுனால நம்ம வந்து எப்படியாவது கம்மி சீட்ல பேசி முடிச்சிடலாம், நம்மளுக்கு வந்து இவங்க தான் வந்து நம்ம தான் பெரிய ரெண்டாவது கட்சின்னு சொல்லிடலாங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தார். அவர் நினைச்சது நடக்கல. அது நடக்கலைன்ன உடனே அவர் என்ன எதிர்பார்த்தார், பாஜக வெளியில போன உடனே திமுக கூட்டணி கட்சியில இருக்கிற பெரிய பெரிய கட்சிகள்லாம் தங்கிட்ட வரும்னு எதிர்பார்த்தார்.
காங்கிரஸும் விசிகாவும்
காங்கிரஸ், விசிகா எல்லாம் வரணும்னு எதிர்பார்த்தார். அவங்க வரமாட்டாங்க சார், அது வெற்றி கூட்டணி, அவங்க தொடர்ந்து வெற்றியில இருக்காங்க. அந்த கூட்டணி ஒரு தடவை தோத்தாதான் அதுக்கப்புறம் அந்த கூட்டணி செதறும். வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய கூட்டணி தனியா பிரிஞ்சு போக நினைக்கவே மாட்டாங்க. ஏதாவது டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தாலும் பேசி தீர்த்துப்பாங்க. தோக்கிற கூட்டணியில தான் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் பெருசா வெடிக்கும். வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கிற கூட்டணியில டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்தாலும் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகத்தான் பார்ப்பாங்களே தவிர அவங்க தோக்கிற வரைக்கும் அப்படியே தான் இருப்பாங்க. அவங்க வருவாங்கன்னு இவர் எதிர்பார்த்துட்டு இருந்தார், அதுவும் நடக்கல. நேத்திக்கு வரைக்கும் பாமக வரும்னு நினைச்சார், பாமக கையெழுத்து போட்டுட்டாங்க BJP யோட சீட் சேர்ந்து. இதுக்கு காரணம் போன தடவையே நம்ம பேசியிருந்தோம், பலத்தை நிரூபிக்கிற வரைக்கும் கூட்டணி கட்சிகள் நம்பி வரமாட்டாங்க. கூட்டணி கட்சிகள் யாரும் எப்ப வருவாங்கன்னா நம்ம பலத்தை நிரூபிச்சதுக்கு அப்புறம் தான் வருவாங்க. இப்ப பாஜகவும் பலம் நிரூபிக்காத கட்சி தான் Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்வி கேட்கலாம். ஆனா இது பிரைம் மினிஸ்டருக்கான எலெக்ஷன், லோக்சபா எலெக்ஷன். இங்க மோடி தான் இஷ்யூ. இதை தாங்கள் வளர்றதுக்கு அந்த மோடி தான் இஷ்யூங்கிறத பாஜக பிரில்லியண்டா யூஸ் பண்றாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ ராகுல் காந்திய ஸ்டாலின் பிரைம் மினிஸ்டர் சொல்லிடுவார், அண்ணாமலை
அவர் அப்படி சொன்னா கூட பர அப்படி சொன்னா கூட பரவாயில்லையே. அவர் ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலின் என்ன சொல்றாரு, யாரு வரணும் அவசியம் இல்லை, யார் வரக்கூடாதுன்னு தான் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி.
அது
அவர் ஒன்றும் வாயை திறந்து போராட்டியே சொல்லிட்டாரு. ஒரு மீட்டிங்கை போட்டு ராகுல் அவர்கள் தான் அடுத்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா இந்த வாட்டி அந்த ஒரு ஸ்டேஜ் எடுக்கல அவர். இந்த வாட்டி என்ன சொல்றாரு, யார் வருவது யார் வரக்கூடாது அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு.
அது அவருடைய ஸ்ட்ராட்டஜி. அப்படின்னா இன்டைரக்டா ராகுல தானே சொல்றாரு. நான் முன்னாடியே சொன்னேன், அவர் ராகுல ப்ரொஜெக்ட் பண்ணிடுவார். இப்ப எலெக்ஷன் கிட்டக்க வர வர அவர் ராகுல ப்ரொஜெக்ட் பண்ணிடுவார் சார்.
ம்
அவர் ராகுல் அந்த ஃபேமிலினால அவருக்கு ஆதாயங்கள் இருக்கு, அந்த ஃபேமிலிக்கு இங்க சிம்பத்தி இருக்கு, அதுதான் உண்மை Tamilnadu ல. ஸோ அவர் சொல்லிடுவார், இவங்களுக்கு கிளியரா தெரியும் மோடி தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். இப்ப எடப்பாடி பழனிசாமி யாரை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா சொல்லுவார்?
தானே சொல்லி பாருங்க, மோடி லேடி அப்படின்னு சொன்ன மோடியா லேடியா மோடியா
மோடியா எடப்பாடியான்னு கேட்பாரா? மோடியா எடப்பாடியான்னு கேட்பார். ரொம்ப தப்பாட்டம் ஆடிட்டாரு. யார் யாரு சொன்ன பேச்சு கே யாரோ ஒருத்தரோட சொல் பேச்சு கேட்டுதான் அப்படி பண்ணியிருக்கார். யார் அட்வைஸ் பண்ணாங்கங்கிறது நம்ம இப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை. பட் அவருடைய மெரிட்டு அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும், கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய கட்சிகள்லாம் தங்கிட்ட வரும், பாஜக வெளியில போயிட்டான்னு நினைச்சார். அது வெற்றி பெற்று கொண்டே இருக்கிற கூட்டணி ஒரு தடவை தோக்கிற வரைக்கும் அந்த வெற்றி கூட்டணியை விட்டு வரமாட்டாங்க. அதே மாதிரி மற்ற கட்சிகள்லாம் தங்கிட்ட வரும்னு நினைச்சார், அதுவும் நடக்கலை. அந்த மூணு மாநில தேர்தலில் பாஜக தோத்துருதுன்னா ஒருவேளை கம்மி சீட்டை குடிச்சு BJP யை முடிச்சிடலாம்னு நினைச்சார், அதுவும் நடக்கல. அங்க பிரமாதமான வெற்றியை பாஜக பெற்று விட்டது. அதனால அவர் போட்ட எந்த கால்குலேஷனுமே ஒர்க் அவுட் ஆகல. அதுக்காக ஒரு அப்படியே அதிமுக போயிடுமா அப்படின்னு கேட்டா அப்படி போகும்லாம் எனக்கு தோணலை. அது அவங்களுக்கும் உண்டான வாக்கு வந்துன்னா
அதாவது எனக்கு என்ன தோணுதுன்னா, அண்ணாம இவர் என்ன நினைச்சிருப்பார், எடப்பாடி அவர்கள் வந்து அண்ணாமலை ஒரு சின்ன பையன், அவன் ஒரு பெரிய ஆளா, அவர் ஒரு ஆட்டுக்குட்டி, அவன் வச்சு அவன் ஒரு கட்டமைச்சிருவாரா, ஒரு கட்சி ஒரு கூட்டணி அமைச்சிருவாரா, அதெல்லாம் அவரால் முடியாது, நம்ம கிட்ட தான் வந்து விழணும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு தப்பு கணக்கு போட்டார். அண்ணாமலையை பார்த்து இவர் அண்ணாமலை ஒரு சின்ன பையன், அவனுக்குலாம் ஒன்றும் தெரியாது அரசியலை பத்தி அப்படி ஒரு தப்பு கணக்கு போட்டாரா?
அண்ணாமலை இல்லை, அரசியலுக்கு அண்ணாமலை புதுசு, அதனால நம்ம we can outwit அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். இந்த அலையன்சஸ் விஷயத்துல அண்ணாமலை அவர் அவுட்விட் பண்ணிட்டாருன்னு தான் நான் சொல்றேன்.
ம்.
அதுதான் உண்மை. ஏன்னா அவர்கிட்ட யாருமே போகல. தேமுதிக நாளைக்கு போகலாம், மற்றபடி எனக்கு அங்க வராங்களா இங்க போறாங்களா அவங்க எதுவுமே ஸ்டாண்ட்ஸ் எடுக்கல. அவங்க ஸ்டாண்ட்ஸை நாளைக்கு சொல்லுவாங்க அவங்க எங்க போறாங்க.
ஆனா இது ஒரு பெரிய விஷயம் தானே சார். ஏன்னா அண்ணாமலை வந்து வந்து ஒரு ரெண்டரை வருஷம் தான் ஆகுது அவர் கட்சிக்கு வந்து தலைவராயும் கூட.
ம்
யாருமே எனக்கு தெரிஞ்சு அதிமுக எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, ஸ்டாலின் திமுக பக்கத்துல ஸ்டாலின் அவர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அண்ணாமலை வந்து இப்படி ஒரு ரோல் பண்ணுவாரு, இப்படி ஒரு கட்சி எல்லாத்தையும் கூட்டணி கூட்டணி அமைச்சிருவாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே இருந்திருக்கா. எடப்பாடி அவர்களுக்கு இருந்திருக்காது, ஸ்டாலின் அவர்களுக்கு இருந்திருக்காது.
ம்
ஆனா இப்படி ஒரு கூட்டணி அமைச்சிட்டாரு அப்படின்ற ஒரு இப்ப என்ன மாதிரி அவர்கள் எண்ணங்கள் இருக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் என்ன மாதிரி எண்ணம் தோணும்? இப்ப ஒரு கூட்டணி அமைச்சாச்சு, ஒரு பெரிய மீட்டிங் நடத்தி முடிச்சாச்சு, ஒரு கட்சியை ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணிட்டார் அண்ணாமலை. இப்ப அவங்க ரெண்டு மைண்ட் செட் எப்படி இருக்கும் அவங்க ரெண்டு பேரோட?
ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் அவரோட கூட்டணி இன்டாக்டா இருக்கு. அதனால அவர் சரி எதிரில் இன்னொரு கூட்டணி அமைந்திருக்குங்கிற அளவுக்கு தான் அவர் அதை பார்ப்பார். ஆனா சரி எப்போ ஒரு அப்பன் எமர்ஜிங் லீடர் அப்படிங்கிற அளவுக்கு தான் பார்ப்பார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் ஈஸியாக அவுட்பிட் பண்ணிடலாம், அண்ணாமலையை அவுட்பிட் பண்ணிடலாம், நம்ம கூட்டணி கட்சிகள் நம்ம கூட்டா வருவாங்க அப்படிங்கிறத தான் அவர் எதிர்பார்த்தார். நான் முன்னாடியே சொல்ற மாதிரி ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ற வரைக்கும் கூட்டணி கட்சிகள் வரமாட்டாங்க சார். ஒரு தேர்தலில் ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ணணும். அப்ப BJP பக்கம் ஏன் போனாங்கன்னா அதுக்கு நான் காரணம் சொன்னேன், இது பிரைம் மினிஸ்டருக்கான எலெக்ஷன். ஒரு ராஜ்யசபா கொடுக்கணும்னா BJP யால வேற ஸ்டேட்ல இருந்து கூட கொடுக்க முடியும். இவங்களுக்கு இங்க இருக்கிற ரெண்டு சீட்டை தவிர வேற ராஜ்யசபா தரவே முடியாது. ஸோ அந்த பலனை எதிர்பார்க்கணும்னா கூட கூட்டணிகள் இங்கே தான் வருவாங்க. அதுக்கு மேல இது யார் பிரதமருங்கிறதுக்கான தேர்தல்.
மோடியா மோடி வேணுமா மோடி வேண்டாமாங்கிறதுக்கான தேர்தல். அப்ப மோடி வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இங்கே தான் வருவாங்கங்கிறது தான். இது பிரைம் மினிஸ்டருக்கான தேர்தல், அது BJP க்கு நல்ல சப்போர்ட்டிவா.
ஆ நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கடந்த ஒரு மூணு வாட்டியா இப்ப பிரதமர் நாலு வாட்டி வந்திருக்காரு, நாலு அஞ்சு வாட்டி இந்த இந்த ஜனவரி மாசத்துல இருந்து வந்திருக்காரு.
இனிமேலும் வருவார், இனிமேலும் வருவார்.
ஆனா மக்கள் இது மாதிரி ஒரு கூட்டத்தை பார்த்திருக்காங்களா? இது மாதிரி BJP க்கு இப்படி ஒரு கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லி BJP யே நினைச்சிருப்பாங்களா? இது பல்லடத்துல நடந்த கூட்டமா இருக்கட்டும், சென்னையில் நடந்த கூட்டமா இருக்கட்டும், இப்ப நடந்த கூட்டம், கோயம்புத்தூர் நடந்த கூட்டம், நேத்து ரோட் ஷோ அந்த மாதிரி ஒரு கூட்டம், சேலத்துல இன்னைக்கு ஒரு மாநாட்டுல அப்படி ஒரு கூட்டம், இதை வந்து திமுகவும் அதிமுக எதிர்பார்த்திருப்பாங்களா இது மாதிரி ஒரு கூட்டம் BJP க்கு வரும் அப்படின்னு?
கூட்டம் வருது, ஓகே, கூட்டம் வருது சமயத்துல ஒரு நாட்டினுடைய பிரதமர் வராருன்னா ஒரு சில கூட்டங்கள் கூடும். ஆனா இப்போ கூடின கூட்டம் பயங்கரமான கூட்டம். அது பல்லடத்துலையா இருக்கட்டும், திருப்பூர் பல்லடத்துலையா இருக்கட்டும், திருநெல்வேலியிலையா இருக்கட்டும், தூத்துக்குடியிலையா இருக்கட்டும், கன்னியாகுமரியிலையா இருக்கட்டும், கோயம்புத்தூர்லையா இருக்கட்டும், இன்னைக்கு சேலத்துலையா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் எப்பவும் வர கூட்டத்தை விட அதிக கூட்டம் தான் வந்தது. அந்த கூட்டத்தையும் தாண்டி இந்த அளவு ஆர்கனைஸ்டா Tamilnadu BJP யை நான் பார்த்ததே கிடையாது. ஒரு தேர்தலை அணுகும் பொழுது இவ்வளவு ஆர்கனைஸ்டா அவங்க அணுகி நான் பார்த்தது கிடையாது. அதற்குண்டான சமிக்ஞைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அசம்பிளி தேர்தலில் இருந்தது. இப்ப இந்த அளவு ஆர்கனைஸ்டா பண்றாங்க. எல்லாருக்கும் முன்னாடி பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாம் மற்றவங்கள்லாம் வந்து தேர்தல் தேதி இவ்வளவு கிட்டக்க இருக்கே, எங்களுக்கு எப்படி முப்பது நாள் போறோம் பிரச்சாரம் பண்றதுக்கு அப்படின்லாம் கேட்கும் பொழுது இவங்க வெல் இன் அட்வான்ஸ் ஆரம்பிச்சு, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஒர்க் பண்ண வேண்டிய இடம் நிறையா இருக்கு, எந்தெந்த இடத்துல ஒர்க் பண்ணணுமோ அந்தந்த இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்றாங்க. இதற்கு மேலேயும் நிறைய வருவார் பிரதமர் இங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். பல ஊர்களுக்கு வருவார், பல கான்ஸ்டிடியூன்சிஸ்க்கு போவார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் சொல்றது என்னன்னா, இதை விட பெட்டர் இன்னொரு ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது இந்த அளவு பாஜக மீட்டிங் இங்க அவர் நடக்க விட்டதே கிடையாது. இவ்வளவு தடவை பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்து கூட்டங்கள்ல பேசினதே கிடையாது. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அதை வேணான்றுவார், ஏதாவது ஒரு காரணம் சொல்லிடுவார். பாதுகாப்பு இல்லை, இல்லை உங்களுக்கு நெகட்டிவ் ஓட்டு இருக்கு, நீங்க வந்தா இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு ஏதோ ஒன்று சொல்லி பல கூட்டங்கள் நடந்ததே இல்லை. அது இப்போ அப்போ அதுலேருந்தே நமக்கு ஒரு சிக்னல் வந்திருக்கணும் அந்த சமயத்துல நான் நினைக்கிறேன்.
இப்போ இன்னொரு ஒரு கட்சியை பத்தி நம்ம பேசி ஆகணும். முக்கியமான ஒரு கட்சி Tamilnadu ஐ பொறுத்தவரைக்கும் இப்பயும் அவங்க நல்ல ஒரு கட்சி தான். நாம் தமிழர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாம் தமிழர் இப்ப கரண்ட் லாஸ்ட் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பர்சன்ட் ஓட்டு வச்சிருந்தாங்க. இந்த வாட்டி அது இன்க்ரீஸ் ஆகுமா? இப்ப வேற கட்சி சின்னம் வேற எப்படி இருக்குன்னு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. என்ன ஆக போகுது நாம் தமிழர் கட்சிக்கு?
சார், நாம் தமிழரை எல்லாரும் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க சார். நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ண விரும்பலை. ஐடியாலஜிக்கலி அவங்க ஐடியாலஜி என் ஐடியாலஜியும் நார்த் போல் சவுத் போல், வடதுருவம் தென் துருவம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தான் நினைக்கிறேன். இப்போ இந்த சின்னங்கள்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால கொஞ்சம் சின்ன டென்ட் இருக்கலாம், தெரியல. அப்போ அப்படி இருந்தாலும் கூட அவர் ஒரு seven to eight percent vote வாங்குவார் sir. Seven to eight percent vote கண்டிப்பாக வாங்குவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதில் ஒன்றும் எனக்கு சந்தேகம் இல்லை. அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. அவரும் ஓட் கட் பண்ணுவார் பல இடங்கள். அது யாருக்கு சாதகமாக இருக்கும் அந்த ஓட் கட்டுங்கிறது ரிசல்ட்டில் தெரியும். ஆனால் அவரு சில இடங்கள்ல ஓட் கட் பண்ணுவார். அவரை வந்து அதனால தான் எல்லாரும் வந்து இதை வந்து மும்முனை போட்டி மும்முனை போட்டின்னு சொல்லும் பொழுது நான் நான்கு முனை போட்டின்னு சொல்லுவேன். நான்கு முனை போட்டியில வெற்றி தோல்விக்கு வாக்கு சதவீதம் ரொம்ப அப்படியே நாற்பத்தஞ்சு ஐம்பது அறுபதுலாம் போக வேண்டியது இல்லை. ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கினாலே நீங்க வந்து எலெக்ஷனை வின் பண்ண முடியும். ஸோ அதனால தான் it will be a very interesting election.
நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இப்போ நான்கு முனை போட்டியா மாறப்போகுது. திமுக, அதிமுக, BJP, இப்போ நாம் தமிழர்
நாம் தமிழர் நாம் தமிழர் தனியாக தான் நிற்கிறாரு, கூட்டணி இல்லாமல் நிற்கிறார். அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாதுங்கிறதா என்னுடைய.
நிற்கிறாங்க. இப்போ இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுமே ஒரு வித்தியாசமான தேர்தல்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் வந்து மோடி தான் பிரதமராக கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி அவர் வருவார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு நாலு ஸ்டேட் எலெக்ஷனில் தோத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது என்ன நினைச்சாங்கன்னா மோடி வரமாட்டாருன்னு நினைச்சாங்க. அதனால மக்கள் வந்து காங்கிரஸ் பக்கம் ஓட்டு போட்டாங்க.
இந்த எலெக்ஷன்ல இந்த எலெக்ஷன்ல அது ஒரு பெரிய சேஞ்ச்.
ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இந்தியா முழுக்க தெரியும், வேர்ல்டு முழுக்க தெரியும், மோடி அவர்கள் தான் பிரதமராக வரப்போறாரு. தமிழக மக்கள் எப்படி வாக்களிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழக மக்கள் மோடி தான் பிரதமர் அப்படிங்கிறத மனசுல வாங்கின்னு தான் வாக்கு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி கண்டிப்பா தோத்து போயிடுவார். அந்த மூணு ஸ்டேட் நாலு ஸ்டேட் எலெக்ஷன் தோத்த உடனே மோடி தோத்து போயிடுவார், இந்த தடவை ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர் ஆக போறாருங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் மனசுல நல்லா விதைத்தே வைத்திருந்தார்கள். ஆனா அந்த ஆன்டி மோடி பயங்கரமா அவங்க பண்ண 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 தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ப்ரோ மோடி ஓட் பேங்க் உருவாயிடுத்து. அதுதான் உண்மை. ஒரு ப்ரோ மோடியும் உருவாயிடுத்து. அந்த ப்ரோ மோடியை கம்பேர் பண்ணும்போது இன்னும் ஆன்டி மோடி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. ஆனா அந்த ப்ரோ மோடி ஓட்டை வச்சு இந்த மோடியினுடைய கேம்பெயினிங் அதெல்லாம் பண்ணும் பொழுது இப்போ ஒரு நல்ல ஒரு அலையன்ஸும் ஃபார்ம் ஆயிருக்கும் போது போன தடவை மாதிரி இல்லாமல் இந்த தடவை நல்ல ரிசல்ட் வரும், ஓட் ஷேர் அதிகமாகும், சில சீட்ஸும் கன்வெர்ட் ஆகும்,
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் கொஞ்சம் வித்தியாசமா இருக்க போகுது. அடுத்த அடுத்த முப்பது நாள், முப்பத்தி மூணு நாள், ஏப்ரல் பதி பத்தொம்போது பத்தொம்போது எல்லாம் வாக்களிக்க போகிறோம்.
வித்தியாசமா இருக்கும். ஏப்ரல் பத்தொம்போது
ஜூன் நாலாம் தேதி நமக்கு ஒரு மத்தியானம் சாயங்காலத்துக்குள்ள நமக்கு தெரிஞ்சிடும் யார் யார் எப்படி வரப்போறாங்க, யார் யார் ஜெயிக்கிறாங்க, யார் யார் தோக்க போறாங்க, இந்த டயத்துக்குள்ள நமக்கு தெரிஞ்சிடும்.
இந்த இந்த டயத்துக்குள்ள தெரிஞ்சும்
சாயங்காலம் இப்போ நாலரை அஞ்சு மணி ஆகுது. இதே மாதிரி ஜூன் நாலாம் தேதி சாயங்காலம் நாலு ஐந்து மணிக்கு நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும், யார் யார் எங்கெங்க இருக்காங்கன்றது.
கண்டிப்பா.
எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இந்த தேர்தல். அதுவும் முக்கியமா இந்தியாவை பொறுத்தவரை Tamilnadu எப்படி இருக்க போகுது, எப்படி மக்கள் ஓட்டளிக்க போறாங்கன்றத
போன தடவை பேசும்போது கூட நம்ம சொன்னோம், Tamilnadu, மகாராஷ்டிரா, அந்த மாதிரி வெஸ்ட் பெங்கால், இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு மாநிலங்களை தவிர பாக்கி மாநிலங்கள்லாம் ரிசல்ட் எல்லாருக்கும் தெரியும் ஆல்மோஸ்ட்.
வெஸ்ட் பெங்கால் எல்லாருக்கும் தெரிஞ்சது.
அதனால
இந்த மூன்று ஸ்டேட்டை மட்டும் எப்படி வாக்கு, அதுவும் குறிப்பிட்ட சவுத்தில் எப்படி வாக்கு வாங்க போறாங்க அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
பார்ப்போம் சார். மிக்க நன்றி சார் உங்களோட தகவல்களுக்கு. நம்ம அடுத்தடுத்து பேசுவோம். அடுத்தது வந்து BJP யோட கேண்டிடேட்ஸ் ரிசல்ட் வரட்டும், கேண்டிடேட் ரிலீஸ் ஆகட்டும், நம்ம அதை பற்றியும் பேசுவோம். நன்றி, வணக்கம் சார்.
கண்டிப்பா பேசுவோம். நன்றி, வணக்கம்.